இப்போ ஒன்பதாவது பாசுரம். தாராளன் தன்னரங்கவாளன் பூமேல் தனியாளன் முனியாளர் ஏத்த நின்ன பேராளன் ஆயிரம் பேர் உடையவாளன் பின்னைக்கு மணவாளன் பெருமை கேட்பீர். பாராளர் இவர் இவர் என்ன அழுந்தை ஏற்ற படைமன்னர் உடல் துணிய பரிமாவித்த தேராளன் கோச்சோழன் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. தாராளன் அப்படின்னா நிறைய நல்ல மாலையெல்லாம் போட்டுருக்கார் சுவாமி. வனமாலி கதீசாரிக்கெல்லாம் சொல்கிற பாருங்க, வனமாலின்னா அதான் அர்த்தம், மாலையை போட்டுருக்கார். தாராளன் தன்னரங்கவாளன், ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ஆசாமி. தன்னரங்கவாளன் பூமேல் தனியாளன், பூவின் மேல் இருக்கும் லக்ஷ்மியை கொண்டவன், அதான் பூமேல் தனியாளன். முனியாளர் ஏத்த நின்ன பேராளன், முனிவர்களால் ஏத்தும்படியாக நின்ற ஆயிரம் பேரை உடையவன். இதெல்லாம் தான் அர்த்தம். அதுக்கடுத்து ஆயிரம் பேர் உடையவாளன், அந்த பேரோட இந்த ஆயிரம் பேர் உடையவாளன் பின்னைக்கு மணவாளன், நப்பின்னைக்கு மணவாளன் பெருமை கேட்பீர். அவருடைய பெருமையாக கேளுங்க, திருவடியை சேர்க்க வேண்டாம், அவருடைய திருவடி நீங்கள் தலையில வச்சுக்க வேண்டாம், அட்லீஸ்ட் அவனோட பெருமையாவது கேளுங்கள்னு புரிஞ்சு இறங்கி வர்றார். இப்போ புரிஞ்சுங்களா? நாம் பண்ணுறதெல்லாம் இந்த பெருமை கேட்கிற விஷயந்தான் இல்லையா? பெருமை கேட்பீர். திருப்பி படிக்கிற தாராளன் தன்னரங்கவாளன் பூமேல் தனியாளன் முனியாளர் ஏத்த நின்ன பேராளன் ஆயிரம் பேருடையவாளன் பின்னைக்கு மணவாளன் பெருமை கேட்பீர். பாராளர் இவர் இவர் என்ன அழுந்த ஏற்ற படை மன்னர் உடல் துணிய பரிபாவித்த. இந்த பாராளர் இவர் இவர் என்ன, இவர் தான் ராஜ்யத்தை ஆள்றார் அப்படின்னு சண்டை வந்துருது. யார் ராஜ்யத்தை ஆள்றதுங்கிற சண்டை, இவர் இவர் என்ன, அதான் அதுக்கு தான் அப்படி எழுதியிருக்கார். பாராளர் இவர் இவர் என்ன அழுந்த ஏற்ற, அழுந்தைங்கிற ஊரில் நடந்த சண்டை இது. அழுந்த ஏற்ற படை மன்னர் உடல் துணைய, அவருடைய உடல்கள் அழியும்படியாக பரிமாவித்த பெரிய குதிரையை செலுத்தினார் இந்த ராஜா. தேராளன் கோச்சோழன் சேர்ந்த கோவில், தேரை உடை சோழன் அவன் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே. படிக்க முடியுமா? தாராளன் தன்னரங்கவாளன் பூமேல் தனியாளன் முனியாளர் ஏத்த நின்ன பேராளன் ஆயிரம் பேருடையவாளன் பின்னைக்கு மணவாளன் பெருமை கேட்பீர். பாராளர் இவர் இவர் என்று அழுந்த ஏற்ற படை மன்னர் உடல் துணிய பரிமாவித்த தேராளன் கோச்சோழன் சேர்ந்த கோவில் திருநறையூர் மணிமாடம் சேர்மின்களே.
செம்மொழிவாய் நால் வேத வாணர் வாழும் திருநறையூர் மணிமாடச் செங்கண் மாலை பொய்மொழி ஒன்றில்லா மெய்மையாளன் புலமங்கைக்கு புலமங்கை குலவேந்தன் புலமையார்ந்த அம்மொழிவாய்க் கலிகள் அம்மொழிவாய்க் கலிகன்றி இன்பப் பாடல் பாடுவார் வியனுலகில் நமனார் பாடி வெம்மொழி கேட்டு அஞ்சாதே மெய்ம்மை சொல்லில் விண்ணவர்க்கு விருந்தாகும் பெருந்தக்கோரே. செம்மொழிவாய் நால் வேத வாணர் வாழும் நல்ல மொழிகளை உடைய வேதத்தை சொல்பவர்கள் வாழ்கின்ற திருநறையூர் மணிமாடச் செங்கண் மாலை, அந்த திருமாலை பொய்மொழி ஒன்று இல்லாத பொய்யில்லாத மொழியை உடையவர் திருமங்கை ஆழ்வார். மெய்மையாளன் உண்மையானவர் அவர். புலமங்கை குலவேந்தன் திருமங்கையினுடைய ராஜா. புலமையார்ந்த புலமைத்துவம் நிறைந்த அம்மொழிவாய் கலிகின்னி இன்பப் பாடல் அழகான வார்த்தைகளை உடையவர் இந்த கலிகன்றி திருமங்கை ஆழ்வார். இந்த இன்பப் பாடல் பாடுவார். வியன் உலகில் நமனார் பாடி வெம்பொழி கேட்டு அஞ்சாதே. இந்த உலகத்தில் இந்த நமனார் பாடினா யமதூதர்கள் வருவாங்க. அவங்க கனாபின்னான்னு பேசுவாங்க. ஒத்தாமில்ல பயம், நீ அந்த தப்பு பண்ண இந்த தப்பு பண்ண உன்னை இங்கே போட போகிறேன் இங்கே போட போகிறேன்னு ஒரு லிஸ்டெல்லாம் சொல்லுவோம். அதைத்தான் சொல்கிறார் இவர். நமனார் பாடி வெம்மொழி கேட்டு அஞ்சாதே. இந்த பூமியில் இருக்கிற போதும் அவள் அப்படிலாம் ஒன்றும் பயப்பட, இந்த நமனார் பாடினா கும்பல், அந்த அவள்லாம் உங்ககிட்ட வரமாட்டான். இந்த பாசுரத்தில் வல்லார்களுக்கு பக்கத்தில் யமன் வரமாட்டான்ங்கிறத இப்படி சொல்றார். நமனார் பாடி வெம்மொழி கேட்டு அஞ்சாதே மெய்ம சொல்லில். அடடா இந்த உலகத்தில் மாத்திரமா அப்படின்னா இல்லை, உண்மையாக சொல்ல போனால் விண்ணவர்க்கு விருந்தாகும் பெருந்தக்கோரே. நாமெல்லாம் அங்கே விண்ணோ அமரர்களுக்கு நாம் விருந்தாகும் பெருமையை உடையவர்கள் அப்படின்னு முடிக்கிறார். படிக்க முடியுமா? செம்மொழிவாய் நூல் வேத வாணர் வாழும் திருநறையூர் மணிமாடச் செங்கண் மாலை பொய்மொழியின்றில்லா மெய்மையாளன் புலமங்கை குலவேந்தன் புலமை வார்ந்த அம்மொழிவாய் கலிகன்றி இன்பப் பாடல் பாடுவார் வியனுலகில் நமனார் பாடி வெம்மொழி கேட்டு அஞ்சாதே மெய்ம சொல்லில் விண்ணவர்க்கு விருந்தாகும் பெருந்தக்கோரே.